நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்றை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம், புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த தங்கம் இராணுவத்தினர் வைத்திருந்த நிலையில் அதனை ஒப்படைத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. அது தவிர அந்த நகைக்கு உரிமையானவர்கள் வந்து அந்த நகையை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டிருந்தது. ஆகவே இதிலே பல முரண்பாடுகள் இருக்கின்றது. அதனை தாண்டி இருநூற்றி இருபது கிலோ தங்கம் முன்னாள் இராணுவ தளபதியான சரத் பொன்சேகாவால், அதாவது அவர் அப்போது இராணுவ தளபதியாக இருந்த போது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதிலே முழு விவரமும் இருந்தது. அந்த தங்கங்கள் மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டதா என்கின்ற கேள்விக்கு தற்போது வரை விடை இல்லை. அதனை தாண்டி இப்பொழுது இராணுவம் அறிவித்திருக்கின்றது, இது மக்களின் நகைகள் என்று சொன்னால் பெற்றுக் கொள்ளலாம் என்று. அதனை எவ்வாறு பெற்றுக் கொள்வது என்பது தொடர்பாகவும் இதிலே பல கேள்விகள் எழுகின்றது. எனவே இந்த புலிகள் வசம் இருந்த நகை அல்லது புலிகளின் நகை இவை தொடர்பாக பல்வேறுபட்ட மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாகவே கூறப்படுகின்றது. இதன் பின்னணி தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து கொள்ள முடியும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது விடயத்திற்குள் செல்லலாம். உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பு இலங்கையிலே இயங்கிக் கொண்டிருந்த போது முதலீடுகளுக்காக அவர்கள் பல்வேறு நகர்வுகளை முன்னெடுத்திருந்தார்கள். அதில் முக்கியமானது தங்க கையிருப்பு. அவர்கள் தங்கத்தை கையிருப்பிலே வைத்திருந்தார்கள். அது தவிர அவர்கள் ஒரு வங்கியையும் நடாத்தி வந்தார்கள். அந்த வங்கியில் ஏராளமானோர் பணம் வைப்பு செய்திருக்கின்றார்கள். அதே போல நகைகளையும் அடமானம் வைத்திருக்கிறார்கள். இது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் அந்த உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் அந்த நகைகள், பணம் இவற்றுக்கெல்லாம் என்ன ஆனது என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. அது தவிர முக்கியமான கேள்வியும் இதிலே இருக்கின்றது. அதாவது இறுதி யுத்தத்தின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தார்கள். உயிரிழந்தவர்கள் பலரும் நகைகளை அணிந்திருந்தார்கள். அப்படியானால் உயிரிழந்த அந்த சடலங்களில் இருந்த நகைகள் எங்கே எனப்படுகின்ற கேள்வி இருக்கின்றது. அது தவிர வீடுகளில் மக்கள் வைத்திருந்த நகைகளுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்வி இருக்கிறது. பணத்திற்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்வி இருக்கிறது. இவற்றையெல்லாம் யார் எடுத்தது, இதையெல்லாம் அரசாங்கத்தின் திரைசேரிக்கு சென்றதா என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் அதற்கான சரியான பதில் இல்லை. அது தவிர அந்த காலத்தில் தங்க கடத்தல்கள் இலங்கையிலிருந்து இடம்பெற்றதாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி கொண்டது. இந்த சூழ்நிலையில் தான் புலிகள் அமைப்பு வைத்திருந்த வங்கியில் அடமானம் வைத்த நகைகள் மீட்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. அதிலே அப்போது ராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா அவர்கள் கூறியிருந்தார், இருநூற்றி இருபது கிலோ தங்கம் இவ்வாறு பெயர் விவரங்களுடன் போலீசாரிடம் கையளிக்கப்பட்டதாக அவர் அண்மையில் ஒரு யூடியூப் நேர்காணல் ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நான் ராணுவ தளபதி பதவியிலிருந்து விலகியதற்கு பின்னரும் விடுதலை புலிகள் பதுக்கி வைத்திருந்த விடுதலை புலிகள் முதலீடுகளுக்காக வைத்திருந்த நகைகள் மீட்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆகவே ஆயிரக்கணக்கான கிலோ தங்கம் இவ்வாறு இராணுவத்தினரால் மீட்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவை மக்களிடம் சென்றதா, அதாவது உரியவர்களிடம் சென்றதான்னு கேட்டால் அதுவும் செல்லவில்லை. அதனை தாண்டி அரசாங்கத்தின் திரைசேரிக்கு சென்றதான்னு கேட்டால் அதுவும் செல்லவில்லை. இப்படியான சூழ்நிலைத்தான் நேற்றைய தினம் நகை தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகின்றது. அதாவது இராணுவ தலைமையகத்தில், அதாவது இராணுவம் வைத்திருந்த மக்களின் நகைகளை பதில் அதிபரிடம் ஒப்படைத்ததாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அதன் பெறுமதிகள் கணிக்கப்படுகின்றது. அது தங்கம் மட்டுமில்லை, தங்கம் வெள்ளி போன்றவை அங்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பெறுமதி கணிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கை மத்திய வங்கிக்கு அது அனுப்பப்படும் என்கின்ற வகையிலே கூறப்பட்டிருந்தது. அது தவிர ராணுவம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது, மக்கள் தங்களுடைய நகைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று. ஆகவே அந்த அதிலே பார்க்கின்ற போது தெரிகின்றது அனைத்து நகைகளும் இந்த விடுதலை புலிகள் அமைப்பின் வங்கியில் அடகு வைக்கப்பட்ட நகைகள் என்பது போல தெரிகின்றது. அதிலே பேர் விவரம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த பேர் விவரங்களை அரசு வெளியிடலாம். இந்த நகைகளில் இருக்கின்ற பெயர் விவரங்கள் இவைதான், தேசிய அடையாள அட்டை இலக்கம் இவைதான், எனவே இதற்குரியவர்கள் யாராவது இருந்தால் வந்து இந்த நகைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடலாம். ஆனால் அவ்வாறு வெளியிடவில்லை. ஆகவே இவர்களுடைய நோக்கம் என்பது அந்த நகைகளை அரசுடைமை ஆக்குவதை தவிர மக்களுக்கு கொடுப்பதல்ல. அது தவிர ராணுவம் இவ்வளவு காலம் இந்த நகைகளை வைத்திருந்து என்ன செய்தது? யுத்தம் முடிந்து சுமார் பதினைந்து ஆண்டுகள் நிறைவேறின நிலையிலே இவ்வளவு காலம் அந்த நகைகளை ஒப்படைக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இப்போது கூட பாதுகாப்பு அமைச்சு சார்பாக இது தொடர்பாக கோரப்பட்ட நிலையில் தான் இவ்வாறு நகைகள் கையளிக்கப்படுகின்றது. எனவே இந்த நகைகளை வைத்து பாரிய மோசடி ஒன்று இங்கு இடம்பெற்றிருக்கிறது. ஆகையால் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போது ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள், அமைச்சர்கள் தொடர்பாக எல்லாம் இப்போது விசாரணை செய்ய வேண்டும். ஆகவே தமிழ் மக்கள் இறந்த நிலையில் கிடந்த போது அவர்கள் சடலத்தில் இருந்த நகைகளை கூட இவர்கள் எடுத்திருக்கிறார்கள், வீட்டில் இருந்த நகைகளை எடுத்திருக்கிறார்கள், புலிகளின் நகைகளை எடுத்திருக்கிறார்கள், புலிகள் நடத்திய வங்கியில் மக்கள் அடகு வைத்த நகைகளை எடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு அனைத்து நகைகளையும் கூட்டி கழித்து பார்த்தால் ஆயிரக்கணக்கான கிலோ தங்கம் அரசாங்கத்தில் அப்போது அதிகாரத்தில் இருந்ததால் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எனவே இதனை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அல்லது அந்த நகைகள் எல்லாம் யாருடையது என்று தெரியாமல் சில நகைகள் இருந்தால், அல்லது புலிகள் அமைப்பினுடைய நகைகள் இருந்தால் அதெல்லாம் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு அதனை விற்று பயன்படுத்த முடியும். ஆனால் இவற்றையெல்லாம் எந்த அரசாங்கமும் செய்யாது. ஏனென்றால் அது தமிழர்களின் சொத்து. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.